நம்ம வீட்டில் இருக்கக்கூட குழந்தைங்கள் வந்துட்டு இந்த இலையை வந்துட்டு நம்ம வந்து அதாவது நச்சு மருந்தாக கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இலையில வந்து நிறையா முட்கள் இருக்கும். இது வந்து நம்ம வந்து பறிச்சுட்டு வரல, இது வந்து நம்ம வந்து கடையில் வாங்கினது. இது கூட வந்து விற்கிறாங்க. இப்போல்லாம் வந்துட்டு நம்மலாம் ஊர்லலாம் வந்து நம்ம கிராமங்களெல்லாம் வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அப்படியே இதை அதை வந்து ஒரு நம்ம வந்து என்ன செய்வோம், உணவுலேயே எடுத்துக்காமல் நாம் பாட்டில் வந்து இருப்போம். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதுலலாம் வந்து இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து எவ்வளோ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்துட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் நாமளும் வந்து அதை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் முட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நான் வந்து கடலைப்பருப்பு ப்ளஸ் கருப்பு உளுந்து ரெண்டையும் வந்துட்டு வறுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் வருங்க. அப்போ தான் வந்து, ஏன்னா அது வந்து ஒரு ரொம்ப வந்து க செவந்துரும். அது ரொம்ப செவக்கக்கூடாது, அதாவது லைட்டாக தான் வந்துட்டு பொரியணும். அதனால வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இல்லாமல் வறுத்துருங்க. வறுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த துவையல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட கூட இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்களுக்கு வந்து இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி, இருமல் இந்த மாதிரி போகக்கூடியது. நம்ம வாரத்துக்கு டூ டேஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து துவையல் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து எந்த வித இதுவும் வராதுங்க. அது கூடவே வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் போடுங்க. பெரிய வெங்காயம் இருந்தால், சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் நிறையாவே போடுங்க. அது கூட வந்து ஒரு நாலு வந்து வெள்ளைப்பூண்டு, ரெண்டு தக்காளி போடுங்க. இது வந்து புளி. இது வந்து நம்ம மதியம் இப்போ சாப்பாடுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து புளி வந்து நிச்சயமாக வந்து சேர்த்து தான் வந்து ஆகணும். அதனால் புளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த துவையல் வந்து கெடாது. இப்போ நாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்ச அந்த தூதுவளையை வந்து அது கூட வந்து ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் வந்து அரைச்சிருங்க. உப்பு வந்து இப்போ தான் நீங்கள் வந்து போடணும். ஏன்னா முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து தக்காளி எல்லாம் ரொம்ப வெந்து போயிடும். அதனால் வந்து நீங்கள் ஃபைனலாக அரைக்க போகையில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறங்க. உப்பு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் கூட இதை ஆட் பண்ணலாம். ஆனால் நான் தேங்காய் வந்து ஆட் பண்ணலை. ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சிங்கன்னா சூப்பரான மூலிகை துவையல் ரெடி. ஓகே பாய். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.